அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா வல்லாரை துவையல் அரைக்க போகிறோம். அதுக்கு எண்ணெய் சட்டி வச்சுட்டேன். ரெண்டு ரெண்டு கரண்டி எண்ணெய் ஊற்றிக்கிறேன். கீரையை வதக்கிறதுக்காக. எண்ணெய் காஞ்சிட்டு இந்த 2-3 பூண்டு உரிச்சு வச்சுருக்கேன், அதை கொட்டிக்கிறேன். தேவையான அளவு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். இல்லை ஒரு 6-7 பட்டை மிளகாய் சேர்த்துக்கிறேன். பூண்டு நல்லா வதங்கிட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். துவையலுக்கு தேவையான புளி சேர்த்துக்கிறேன். 2 கட்டுக்கு வல்லாரைக்கீரை வாங்கி வச்சுருக்கேன். அதை நல்லா அலசி எடுத்து வச்சுக்கிறேன். அந்த கீரையை சேர்த்துக்கிறேன். கீரை வைக்கும்போது நிறையா இருக்க மாதிரி இருக்கும், வதங்கினோன்னா கொஞ்சோண்டு தான் இருக்கும். வதக்கிட்டு காட்டுறேன். கீரை வைக்கும்போது ஒரு எண்ணெய் சட்டி இருந்த மாதிரி இருந்தது. வதங்கினோன்னே பாருங்க கொஞ்சமாக ஆயிடுச்சு. கீரை வதங்கிட்டு இதை ஆற வச்சு சட்னி அரைச்சி காட்டுறேன். துவையல் அரைச்சி காட்டுறேன். நம்ம அரைச்ச வல்லாரை துவையல் ரெடி ஆகிடுச்சி. இது வந்து பசங்களுக்கு அடிக்கடி கொடுங்க, கொடுத்தா நல்லது. நீங்களும் இதே மாதிரி தான் அரைப்பீங்களா இல்லை வேறு மாதிரி அரைப்பீங்களான்னு கமெண்ட் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.